கொழும்பு மாநகர சபையின் மேஜராக தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் விராய்ஹெலி பல்தசார் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் முதல் அமர்வு உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர தலைமையில் இன்று திங்கட்கிழமை நடைபெற்றது. 117 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் நடைபெற்ற இரகசிய வாக்கெடுப்பில் விராய்கெலி பல்தசார் 61 வாக்குகளையும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட ரிசா ஷரூக் 54 வாக்குகளை பெற்றுக் கொண்டனர். 2 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டன. கொழும்பு மாநகர சபையின் பிரதி மேஜராக தேசிய மக்கள் சக்தியின் ஹேமந்த குமாரா தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வாத பிரதிவாதங்கள் மத்தியில் இரகசிய வாக்கெடுப்பு நடைபெற்றது.
ප්‍රතිඵල අනුව ඡන්ද 61ක් ලබාගත් වරායි කැලී බල්තසාර් මහත්මිය ගරු නගරාධිපති ලෙස කොළඹ මහනගර සභාවට තේරී පත් වූ බව මෙයින් ප්‍රකාශ කරනවා.
வவுனியா மாநகர சபை மேஜராக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த சுந்தரலிங்கம் காண்டீபன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஜனநாயக தேசிய கூட்டணி அங்கத்தவரான பரமேஸ்வரன் கார்த்தீபன் துணை மேஜராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாஞ்சோலை பொது வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள கடை தொகுதியில் இன்று திங்கட்கிழமை ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக கடைகள் தீப்பற்றி எரிந்தன. பலத்த காற்று வீசுவதனால் மக்கள் மிக அவதானமாக இருக்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தீயணைப்படை பிரிவு இல்லாமையினால் உடனடி நடவடிக்கையாக படையினரின் உதவியை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு நாடியுள்ளதாகவும் தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இலங்கையின் பொருளாதார மீட்சியில் சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கிய பங்கு குறித்து இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இதன்போது பாராட்டு தெரிவித்தார். இலங்கையின் மீட்பு பாதை, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தொனிப்பொருளில் இன்று திங்கட்கிழமை இடம்பெறும் மாநாட்டில் சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கீதா கோபிநாத் கலந்து கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 378 துணை தபால் நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிசவின் தலைமையில் நிரந்தர நியமனம் வழங்கப்பட்டது. இது அவர்களின் பொது சேவை வாழ்க்கையில் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. அவர்களின் சேவையை அங்கீகரிக்கும் விதமாகவும் முறையான நேர்காணல் செயல்முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு நிரந்தர ஓய்வூதியம் பெறக்கூடிய பதவிகளை வழங்குவதற்கான சிறப்பு அமைச்சரவை ஒப்புதலை தொடர்ந்து இது மேற்கொள்ளப்படுகிறது.
Valaichenai police பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி பகுதியில் நேற்று மாலை ஒரே நேரத்தில் இரு இடங்களில் தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச செயலகத்திற்கு அருகிலுள்ள காணியிலும் ஓட்டமாவடி பழைய பாலத்தின் புகையிரத பாதையிலும் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. ஓட்டமாவடி பிரதேச செயலகத்திற்கு அருகிலுள்ள காணியில் குப்பைகளுக்கு தீ வைக்கும் போது அங்கு தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அதேவேளை ஓட்டமாவடி பழைய பாலம் புகையிரதம் மாத்திரம் செல்வதற்கு பயன்படுத்தப்படும் பாதையாகும். அந்த பாலத்தினூடாக வேறு வாகனங்கள், பாதசாரிகள் எவரும் பயணிக்காத நிலையில் மர்மமான முறையில் தீப்பிடித்துள்ளது. இரு இடங்களிலும் ஏற்பட்ட தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஆயுதப்படைகளின் 250வது ஆண்டு நிறைவை நினைவு கூறும் வகையில் வாஷிங்டனில் நடைபெறவிருக்கும் அமெரிக்க இராணுவ அணிவகுப்புக்கு பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஜெனரல் அசிம் முனீர் அழைக்கப்பட்டதாக கூறப்படுவதை வெள்ளை மாளிகை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. இந்த வைபவத்தில் முனீர் பங்கேற்பதாக உறுதிப்படுத்தப்படாத ஊடக அறிக்கைகளை தொடர்ந்து சர்ச்சையானது. இதற்கிடையில் அமெரிக்காவில் உள்ள பாகிஸ்தானின் டெஹ்ரிக் இ இன்சாப் கட்சி பாகிஸ்தானின் தற்போதைய அரசியல் சூழலை கண்டித்தும் ஜனநாயக விதிமுறைகளுக்கு திரும்ப வலியுறுத்தியும் வாஷிங்டனில் ஒரு போராட்டத்தை அறிவித்திருந்தது. சர்ச்சைக்கு மத்தியில் அமெரிக்கா இந்தியாவிற்கான தனது மூலோபாய உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தியது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போருக்கு மத்தியில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு 10 மணி முதல் மூடப்பட்டிருந்த பெய்ரூட் விமான நிலையம் மீண்டும் திறக்கப்படுவதாக லெபனான் பொதுப்பணி மற்றும் போக்குவரத்து அமைச்சர் ஃபயாஸ் ரசாம்னி சனிக்கிழமை அறிவித்தார். விமான நிலைய நடவடிக்கைகள் மீண்டும் தொடங்கியதால் விமான நிலையத்தின் புறப்படும் மண்டபத்தில் நெரிசல் ஏற்பட்டதாகவும் கூட்ட நெரிசலை குறைத்து ஒழுங்கை மீட்டெடுக்க அதிகாரிகள் பணியாற்றி வருவதாகவும் அரசு நடத்தும் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. சிவில் விமான போக்குவரத்துடன் ஒருங்கிணைந்து லெபனான் வான்வழியை மீண்டும் திறக்க முடிவு செய்யப்பட்டது என விமான நிலையத்தை சுற்றி பார்த்தபோது ரசம்னி கூறியதாக அரசு நடத்தும் தேசிய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு முழுவதும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பரந்த போக்கின் ஒரு பகுதியாக லெபனான் வான்வழியை முன்னெச்சரிக்கையாக மூடியது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான தொடர் தாக்குதல்களுக்கு பிறகு சமீபத்திய நாட்களில் இப்பகுதியில் பதற்றங்கள் அதிகரித்தன. இது பரவலான பாதுகாப்பு கவலைகளை ஏற்படுத்தியது. பல நாடுகள் தங்கள் வான்வழியை தற்காலிகமாக மூடின. 360 பயணிகளுடன் லண்டனில் இருந்து சென்னை புறப்பட்ட விமானத்தில் திடீரென ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்திற்கு சொந்தமான போயிங் 787-8 விமானம் நேற்றிரவு தரையிறக்கப்பட்டுள்ளது. நடுவானில் பறந்தபோது இயந்திர கோளாறு கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் புறப்பட்ட 37 நிமிடத்தில் அவசரமாக மீண்டும் லண்டனில் விமானம் தரையிறக்கப்பட்டுள்ளது. இதனால் லண்டன் சென்னை இடையேயான விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விமானத்தில் பயணித்த பயணிகள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.